நேற்றைய தீர்ப்பு இன்று கோர்ட்டில் வந்து அரசு தரப்பிலும் சரி எதிர் தரப்பிலும் சரி தொடர்ந்து வைக்கப்பட்ட வாதங்கள் அப்பீல்லையும் சரி இப்போ கடைசியாகவும் சரி, இப்போ கடைசியாக அரசு வந்து அப்பீல் போகிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க காவல்துறை மைக்லேயே. இது தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த சிக்கந்தர் மலை அந்த பிரச்சனை பலி கொடுக்கறதுல ஆரம்பித்து இன்று வரை இது ஒரு சர்ச்சையாக இருக்குது. சூர்யா சொன்னார், இது வந்து ஒரு மக்கள் அமைதியாக கொண்டாடுறாங்க, அந்த மரபை வந்து கா பாதுகாக்கணும்னு அரசு மேல்முறையீடு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை தொடர்ந்து இந்த சிக்கலை வந்து இந்த சர்ச்சையை வந்து பாது பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இதை எப்படி பா இந்த டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்க?
நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் மூன்று உத்தரவுகள் இது தொடர்பாக போட்டிருக்காங்க. முதல் உத்தரவு நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த சர்வே கல் என்ற எல்லைக்கல்லில் கார்த்திகை தீபம் ஏற்றணும், தர்கா பக்கத்தில் ஏற்றணும் போட்ட ஒரு உத்தரவு. ரெண்டாவது, அரசு தரப்பு மேல்முறையீடு செய்து மேல்முறையீடு நிலுவையில் இருக்கும்போதே கண்டெம்ட் எடுத்து நீதிமன்ற அவமதிப்பு என்று சொல்லி அரசாங்கத்தை செய்யலை, கோயில் செய்யலை, அதனால் ராம ரவிக்குமார் அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றணும், அவர் கூட பத்து பேர் போகணும், அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை தனது உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்கு சிஐஎஸ்எஃப் போலீஸ் போகணும் அப்படின்னு அறுபத்தஞ்சு பேர் அவங்கள அனுப்பிவிட்டு நேற்று போய் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அங்கே நடந்துச்சு. இன்று அதற்கு எதிராக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன், நீதிபதி திரு கே கே ராமகிருஷ்ணன் அமர்வில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அரசு தரப்புல சரியான வலுவான வாதங்களை முன் வச்சாங்க. அந்த மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து நான்காவதாக நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மதுரை கமிஷனரை வர சொல்லி இப்போ போய் நீங்கள் கட்டாயம் கார்த்திகை தீபம் ஏற்றணும், ராம ரவிக்குமாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு போகிற போது இன்று நூற்றி நாற்பத்தி நாலு உத்தரவு அமலில் இருக்கதால் நூற்றி நாற்பத்தி நாலு உத்தரவை நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாஸ் பண்ணுறாரு, ரத்து பண்ணுறாரு. அதை எதிர்த்து அரசு தரப்பு நாங்கள் மேல்முறையீடு போவோம், அதுவரை எங்களால் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, இது பல்வேறு சிக்கல்களை உருவாக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதான் இதுக்குள்ளே உள்ள வழக்கு. இப்போ கடைசியாக போட்ட உத்தரவுலேருந்து நம்ம போவோம். சிஐஎஸ்எஃப் போலீஸை உயர்நீதிமன்ற நீதிபதி தனது உத்தரவை அமலாக்குவதற்கு பயன்படுத்த முடியுமா முடியாதா? ஒரு நீதிபதி சொன்னது சரியா? அந்த ஒரு நீதிபதி உத்தரவை இரு நீதிபதிகள் இன்னைக்கு உறுதி செய்தது அரசியல் சட்டப்படி சரியா தவறா அப்படின்றதா ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்ட எல்லாரும் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். என்னை பொறுத்தவரை நேற்றும் இன்றும் மதுரை உயர்நீதிமன்ற வரலாற்றில் கரும்புள்ளி நாட்கள், ஒரு கருப்பு தினம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரெண்டு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது அரசியல் சட்டத்தின் மீதான நேரடியான தாக்குதல், மாநில அரசின் இறையாண்மை மீது நேரடியான தாக்குதல், தமிழக மக்கள் ஒரு தேசிய இன மக்களின் உரிமை மீதான நேரடியான தாக்குதல், அரசியல் சட்டத்திலே சொல்லப்பட்ட செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் என்ற கோட்பாட்டின் மீதான தாக்குதல். நீதித்துறை தன்னைத்தானே வீழ்த்தி கொண்டு இருக்கிறது அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சிஐஎஸ்எஃப் போலீஸு என்ன காரணத்துக்காக உருவாக்குனாங்க பாராளுமன்றத்தில்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி Central Industrial Security Police Act nineteen sixty எயிட்டை உருவாக்குறாங்க. ஒரு சட்டம் உருவாக்குறது போது அந்த சட்டத்தின் நோக்கம் என்ன என்பது வரையறுக்கப்பட்டிருக்கும். அந்த நோக்கத்துக்கு எதிரான வகையில் அந்த சட்டத்தை பயன்படுத்த முடியாது. அப்போ சிஐஎஸ்எஃப் போலீஸ் என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு அந்த சட்டத்தை சொல்கிறாங்கன்னா, better protection and security of industrial undertakings owned by the central government. ஒன்றிய அரசின் நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக துவங்கப்பட்ட இந்த அமைப்பு, அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு, விமான நிலையத்துக்கு, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
திரு வாஞ்சிநாதன், அதாவது ஒன்றிய அரசனுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸை பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பு, அதாவது எப்படி வந்து ஆர்பிஎஃப் வந்து ரயில்வேயுடைய சொத்துக்களை பாதுகாப்பதோ அதே போல ஒன்றிய அரசனுடைய இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஏர்போர்ட்டை பாதுகாக்கிறது மட்டும்தான் இவர்கள் வேலை.
அதை செக்ஷன் த்ரீல கான்ஸ்டியூஷன் ஆஃப் the force அப்படின்றதுல ஆமாம் பாதுகாக்கிறது
அதை வந்து இதற்கு பணித்தது வந்து செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், அதாவது சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதுன்றது மாநில அரசினுடைய அதிகாரம், அதற்குள்ள தலையிடுறது, சிஎஸ்ஐ வந்து அனுப்புறது அப்படின்றது செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸை மீறியது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
வேலை.
ஆனா இன்னைக்கு டிவிஷன் பெஞ்ச் சொல்லும் பொழுது ஒரு நீதிபதியினுடைய உத்தரவை மதிக்கவில்லை, இல்லைன்னா அதை வந்து அமல்படுத்தவில்லை என்பது யாரை வைத்து அதை அமல்படுத்தணுன்றத முடிவைத்தான் எடுக்கிறாரு. யாரை வைத்து அமல்படுத்தணும்னா அதுக்கு மாநில காவல்துறையிலிருந்து சிஐஎஸ்எஃப் என்ற முடிவைத்தான் எடுத்திருக்கிறார் என்று அதை ஆமோதிக்குது இல்லையா டிவிஷன் பெஞ்ச்?
ஆ அதை ஆமோதிச்சது எப்படி தவறுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சபரிமலையில் பெண்கள் நுழைந்து இறைவனை அங்கே உள்ள ஐயப்பனை கும்பிடலாம், இதை யாரும் தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவு இன்னைக்கு வரை அமலாயிருக்கா? அமலாக்கக்கூடாது என்று தடுப்பவர்கள் யார்? சங் பரிவார். இந்த சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவங்க. எங்கள் கோயிலோட பழக்க வழக்க மரபுல சுப்ரீம் கோர்ட் எப்படி தலையிட போச்சு, நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி போனவங்களை அடித்தாங்க விரட்டி விரட்டி. இன்னைக்கு வரை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை. கேரள அரசு அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தலை. இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தர் பெட்டிஷன் போட்டு கேரள அரசாங்கம் அதை செய்ய மாட்டேங்குது, நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் போலீஸை கேரளாவுக்கு அனுப்பி பெண் பக்தர்களை கோயிலுக்குள்ளே அனுப்புங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்டால் உச்சநீதிமன்றம் அதை செய்ய முடியுமா சொல்லுங்க?
ஒரு முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கீங்க,
ஒவ்வொரு நீதிபதியும் உயர்நீதிமன்ற பாதுகாப்புக்காக வந்த போலீஸை தனது உத்தரவை அமுல்படுத்துறதுக்கு ஆட்களை அனுப்புனா அவங்க அதை செய்ய முடியுமா சொல்லுங்கள்? ரெண்டாவது, ஒரு சிஐஎஸ்எஃப் போலீஸுக்கான சட்டப்படியான கடமை அந்த சட்டத்தில் வரையறுக்கப்பட்டது பாதுகாப்பு மட்டும்தான்.
பேசுவோம் தொடர்ந்து.
ஒரு சிஐஎஸ்எஃப் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மதுரையில் ஹைகோர்ட்டு முன்னாடியே ஒரு கிரைம் நடக்குது, ஒரு மர்டர் நடக்குதுங்க ஹைகோர்ட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள ரோட்டில். அந்த வழக்கை விசாரிக்க சொல்லி அங்கே உள்ள போலீஸ் சரியாக விசாரிக்கலை, ஒத்தக்கடை போலீஸ் சரியாக விசாரிக்கலை. நீ சிஐஎஸ்எஃப் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விசாரணை எடுத்துக்கிட்டு நீ விசாரணை நடத்தி சார்ஜ் ஷீட் போடுன்னு சொல்ல முடியுமா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.